பத்து நாட்களாக ஊருக்குள் உலா வரும் ஒற்றை காட்டு யானை உறக்கத்தை தொலைத்து தவிக்கும் கரடிமடை கிராம மக்கள். கோவை கரடிமடை பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒட்டி உள்ளது. ஏராளமான காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. தண்ணீர் மற்றும் உணவுக்காக கோடை காலங்களில் மலை கிராம பகுதிகளுக்கு வரும் யானைகள் உணவு ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு அதிகாலை அடர் வனத்தை நோக்கி நடைகட்டும். இந்நிலையிலேயே கோடை காலத்துக்கு முன்னதாகவே வறட்சி ஆரம்பமான நிலையில் யானைகள் நீர் உணவுக்காக ஊர் பகுதிகளுக்கு படையெடுக்க ஆரம்பித்து வருகின்றன. பத்து நாட்களுக்கு மேலாக ஒற்றை காட்டு யானை மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு வனப்பகுதியை விட்டு வெளியே வந்து எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் அனைத்து வீடுகளிலும் உள்ள அரிசி பருப்புகளை சூறையாடுவதும் மாட்டுக்காக வைக்கப்பட்டுள்ள தவிடு, புண்ணாக்கு, மக்காச்சோளம் போன்றவைகளை தின்று சேதப்படுத்தி வருகிறது. இந்த நிலையிலேயே நேற்று இரவு கரடிமடை பகுதியில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு பெண்மணிகளை தாக்கி அரிசியை சாப்பிட்டு உள்ளது. காயமடைந்த பெண்களை கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உள்ளார்கள். வனத்துறை தனிப்படை அமைத்து யானையை இடம்பெயரச் செய்ய வேண்டும் என்ற விவசாயி சார்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட குழுவினர் கோரிக்கை தெரிவித்தனர். பெண்களை காயப்படுத்திய யானை காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன.
போயிட்டு அவங்களும் பத்து விசில் போடுவேன். பத்து பதினொன்று போட்டுட்டு வேக வச்சு.
அப்படி வேக வச்சு சாப்பிட்டாத்தே டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் வராது, தண்ணி மாதிரி இருக்கும்.
டேஸ்ட் வரும். பத்து விசில் விட்டு நல்லா வேக வச்சு நல்லா பெரிய ஆடு இது பெருசு.
இதான்
சின்ன ஆடு வாங்கினோம்னா சீக்கிரம் வெந்துடும், ஆனால் டேஸ்ட் இருக்காது.
டேஸ்ட் இருக்காது.
சின்ன ஆட்டில் டேஸ்ட் இருக்காது, பெருசுல டேஸ்ட் இருக்கும்.
நீ என்ன எவ்வளோ இது பார்த்த ட்ராமா, சேட்டுக்கு பார்த்த கீழே வருது, ஆணை பார்த்தா வருது, மொபைல் என்னென்ன நடக்குது.
நல்லதுதான் காணாது.
கண்டிப்பாக
நல்ல
தந்தமாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஆம்பளை
ம்.
அதில் பூரா முத்து இருக்குமா மேடம்?
இருக்குது.
முத்து முத்து இருக்கு தந்தத்தில்,
அது பார்க்கணும், வீடியோவில் பார்த்துட்டேன்.
அதில் தான் முத்து இருக்குமாமா. பவளம்
எங்கே இருக்கும்?
உள்ளுக்கு இருக்கும்.
இருக்கு.
ம்.